Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா உருளைக்கிழங்கு வச்சு நல்ல அருமையான ஒரு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறோம். அருமையான ஒரு recipe தான். ஒரு தயிர் சாதமும் இந்த ஒரு வறுவலும் இருந்தால் சாப்பாடு ஓகே. அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த குக்கில் குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த எண்ணெய் சூடானது நாம் வந்து அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்குது. இப்போ வந்து ஒரு எட்டு பல் பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ரொம்ப சின்னதாக இருந்தால் ஒரு பத்து பல் பூண்டு வரைக்கும் சேர்க்கலாம். பூண்டு வந்து நல்லா செவந்துடுச்சு. இப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கு நான் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துறேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வைங்க, இல்லைன்னா அது கருத்துடும். நான் தண்ணியில் போட்டு வச்சேன், அதனால தான் இந்த கலர் வந்து போகாமல் இருக்குது. இப்போ வந்து இதை நல்லா கிளறிடுவோம். இப்போ வந்து எல்லாமே நல்லா கிளறிட்டோம். நான் வந்து நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி போட்டிருக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். நான் ரெண்டு நிமிஷம் அந்த உருளைக்கிழங்கை வதக்கினேன். இப்போ வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், அப்புறம் வந்து இதில் நாம் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் உள்ள மிளகாய் தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் உங்கள் டேஸ்ட்டு தக்கபடி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கிளறிடலாம். இப்போ கிளறிட்டு லோ ஃப்ளேமில் இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷமாவது நாம் வச்சுருக்கணும். இடையில திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. இப்போ நான் வந்து நான்ஸ்டிக் பேனால பிரச்சனை இல்லை, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். நம்ம தண்ணியெல்லாம் இதில் சேர்க்கலை. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் நாம் வந்து இதை வேக வைக்கும்போது தான் உருளைக்கிழங்கும் வெந்துடும், நல்லா ஃப்ரை ஆகியும் கிடைக்கும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து ஃப்ரை ஆயிடுச்சு.
லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுருந்தேன். இப்போ இதில் வந்து நம்ம லாஸ்ட்டில் ஒரு பச்சை மிளகா வந்து அதோட விதையெல்லாம் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி போடுறேன். ஏன்னா இந்த மாதிரி சேர்க்கும்போது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு பச்சை மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம், குழந்தைகள்லாம் இருக்கிறதா இருந்தால் வேண்டாம். இப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையுமா நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறிட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம potato fry வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம ஈஸியான அருமையான டேஸ்டியான potato fry வந்து ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். என்னோடய சேனல் வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.